நண்பர்களுக்கு வணக்கம். நாம் மீண்டும் ஒரு அரசியல் சந்திப்பை நிகழ்த்த இருக்கிறோம். Sengottaiyan மனம் திறந்த பேட்டிக்கு பின்னால் அதிமுகவில் ஏகப்பட்ட விவகாரங்கள் உருண்டோடி கொண்டிருக்கின்றன. இதன் உச்சகட்ட நிகழ்வாக இன்று Sengottaiyan அமைப்பு செயலாளர் பதவியிலிருந்தும் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்தும் நீக்கியிருக்கிறார் edapaady Palaniswamy அவர்கள். இதில் ஆறுதலான விஷயம், இன்னமும் அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படவில்லை. அவராக போவாரா அல்லது வெளியேற்றப்படுவாரா என்பதுதான் தொண்டர்கள் மத்தியில் உள்ள கேள்வி. அப்படி நடந்தால் Sasikala வுடன் சேருவாரா அல்லது டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் உடன் இணைந்து பணியாற்றுவாரா அல்லது பாஜகவுக்கு போவாரா திமுகவுக்கு போவாரா என்றெல்லாம் வெவ்வேறு சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பின்னணியில் இவரை இயக்குபவர் யார் என்கிற சர்ச்சையும் கட்சிக்குள் நிறைய உருண்டோடி கொண்டிருக்கிறது. இதில் ரொம்ப முக்கியமாக Sasikala பின்னாடி இருந்து இயக்குறாங்களா இல்லை பாஜக பின்னாடி இருந்து இயக்குறாங்களா, ரெண்டுமே வா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. 10 நாளுக்குள்ள அந்த கெடு வச்சதில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுலையும் ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. ஒரு பக்கம் எடப்பாடிக்கு இதன் பின்னணியில் மிகப்பெரிய ஆதரவு பெருகிட்டு இருக்கிறதா தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. Sengottaiyan ஐ சுத்தமாக வெளியேற்றிடுவார். Sengottaiyan ஐ எடப்பாடி வெளியேற்றுவாரா, அவராக தானாக வெளியேறி போய் டிடிவி கூடமும் ஓபிஎஸ் கூட சேர்ந்து அந்த நால்வர் அணியாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அதற்காக பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான கணேஷ் வந்திருக்கார். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
சொல்லுங்க, எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் எல்லாம்?
ரொம்ப நான் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
எப்படி?
எப்படி கோயம்புத்தூரில் எடப்பாடியுடைய எழுச்சி பிரச்சாரத்தை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சோ, அது மாதிரி மதுரையில் அவருடைய எழுச்சி பிரச்சாரத்தை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அவர்.
ஓ சரி.
ஆமாம். ஆனால் நான் சில விஷயத்தை எதிர்பார்த்தாங்க. அப்படி இல்லாமல் ஒரு அதுக்கு போலீஸ் காரணமாக இல்லை கட்சிக்காரங்க காரணமாக தெரியல, ரொம்ப கட்டுக்கோப்பாக அந்த கூட்டம் நடந்தது.
எப்படி கொங்கு மண்டலத்தில் திரள்ற மாதிரி அங்கே கூட்டம் வருதா எப்படிங்க? திரட்டப்பட்ட கூட்டமா எப்படி?
நான் வந்து இங்கே நம்ம 2-3 இடங்கள்ல அந்த கோவையில் நீங்கள் பெரியநாயக்கம்பாளையம், சரவணம்பட்டி, கணபதி இந்த இடங்கள்ல பார்த்த கூட்டங்கள் அங்கே இல்லை, மதுரையில் இல்லை.
ஓ, அப்போ Sengottaiyan சொல்கிறது ஏறத்தாழ உண்மைதான்.
அந்த தென் மாவட்டங்களில் அப்படிங்கிறது.
தென் மாவட்டங்களில் வந்து எவ்வளோ பலகீனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது.
ஆனால் அப்படி அந்த தோற்றம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு அந்த மாவட்ட மையத்தில் செல்லூர் ராஜு, திருப்பரங்குன்றத்தில் ராஜன் செல்லப்பா, திருமங்கலத்தில் உதயகுமார், இவங்கெல்லாம் மெனக்கெட்டிருக்கதை நம்ம பார்க்க முடிஞ்சுது அங்கே.
ம். ஓஹோ ஓஹோ. ம்.
ஆனால் நம்ம ஒரு விஷயம் பேசணும், இங்கே 4 கோடி அதிமுக கொடி, ஒரு பாஜக கொடின்னு, அங்கே எல்லாமே அதிமுக கொடி, வேற எந்த கட்சியுடைய இல்லை, அப்படிதான் தெரியுது.
ஆமாம். அங்கே எத்தனை கோடி இருக்குங்க? ஓ, அங்கே பாஜக இல்லை.
ஆனால் இந்த ஏன்னா நான் வந்து 2 இடங்கள்ல கூடின கூட்டத்தை நான் பார்த்தேன். நான் ஒன்று அந்த பழங்கானத்தம் மாநகர் மாவட்டம் செல்லூர் ராஜு பொறுப்பாக இருக்கக்கூடிய பகுதி, திருப்பரங்குன்றம் ராஜன் செல்லப்பா பொறுப்பாக இருக்கக்கூடிய பகுதி. இது ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ இந்த பிரச்சனைகள் ஏன் வருது?
ம்.
ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், Sasikala வா, டிடிவியா, இல்லை செங்கோட்டையனா அப்படின்னா, இவங்க எல்லாருமே தங்களை எடப்பாடிக்கு எந்த விதத்திலையும் நாங்கள் குறைச்சல் இல்லைங்கிற ஒரு முடிவில் உட்காந்துருக்காங்க.
Sengottaiyan.
இவங்க மட்டும் இல்லை, இன்னும் பல தலைவர்கள்
ம். எடப்பாடிக்கு எந்த வகையிலையும் நம்ம ஒன்றும் அண்டர் எஸ்டிமேட் போடக்கூடாதுங்கிறாங்க.
ஆமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லை.
இல்லை, அவர் வந்து ஜெயலலிதாவா தன்னை எம்ஜிஆரா கருதிட்டு இருக்காருங்கிறதான பிரச்சனையே.
ஆமா, நீங்க அந்த வண்டியிலேருந்து அவர் மேலேருந்து இறங்குற காட்சியெல்லாம் பார்த்தீங்களான்னு தெரியல.
ஆமாம், எல்லாமே
அது ஒரு ரொம்ப அழகா ஏதோ அந்த சினிமாவில் வர மாதிரி ஒரு காட்சியோட அவர் வர்றதெல்லாம் அவர் அப்படிதான் தன்னை வந்து.
இமேஜினேஷன் படுத்திக்கிறாரு.
ஆனால் ஒரு கட்சி தலைவர்னா அப்படி இமேஜின் பண்ண வைக்கிறது தானே அவருடைய வேலையாகவே இருக்கும். ஆனால் நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, கீழ்மட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை மற்றவர்களை விட அவர் மேலே, அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் தலைமை அப்படிங்கிற உணர்வு வந்துருச்சாங்கிற கேள்விக்குறி. ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் பகுதியில் நான் பார்த்த சுவரொட்டிகள், ஒரு சுவரொட்டி உண்மையிலே பார்த்தா புரியாது, ஏதோ எடப்பாடி பழனிசாமியை பற்றி வரிகளாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இருக்கு. ம்.
இல்லை, அதை மீட்டவரே, இதை மீட்டவரே, கங்கை கொண்ட சோழனே அப்படிலாம் இருக்குது.
ம். ம். ம்.
இல்லை, எல்லாம் எழுதிட்டு அதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய படம் சின்னதாகவும் ராஜன் செல்லப்பாவுடைய படம் பெருசாகவும் இருக்குது.
ம். ம்.
அப்போ அந்த வரிகளெல்லாம் யாரை குறிக்குதுங்கிற ஒரு சந்தேகம் வரும்.
ராஜன் செல்லப்பா.
அந்த போஸ்டரை அடித்தவர் எடப்பாடி திருப்திப்படுத்துறதுக்காக அடித்தாரா, இல்லை ராஜன் செல்லப்பா திருப்திப்படுத்துறதுக்காக அடித்தாராங்கிற ஒரு இது வந்து இதற்கு முன்பு அதிமுகவில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்தது கிடையாது.
ம்.
நீ இப்போ ஜெயலலிதா படத்தை சின்னதாக போட்டு edapaady Palanisamy படத்தை போட்டு சேலத்தில் அடிச்சிருக்க முடியுமான்னா முடியாது.
இந்த இடத்துல முக்கியமாக என்ன பார்க்குறேன்னா, அதிமுக பிறந்ததிலிருந்து 1972 அதுக்கான பொதுச் செயலாளருங்கிற ஒரு மிகப்பெரிய மாஸ் லீடர் எம்ஜிஆர் தான் பொதுச் செயலாளர். அவர் இருந்த வரைக்கும் அவர் தான் பொதுச் செயலாளர். அதுக்கடுத்த மாஸ் லீடர் வந்து ஜெயலலிதா வர்றாங்க. இதுக்கு இடையில வந்து கொஞ்சம் பக்கத்தை காணாமல் சேவலாகவும் புறாவாகவும் பிரிஞ்சது கதை தெரியும் நம்மளுக்கு. ஒரிஜினல் அதிமுக, முழுமையான ஒரு அதிமுகவுக்கு ஒரு மாஸ் லீடர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் இருந்திருக்காங்க. இதை தாண்டி ஒரு மாஸ் லீடர் இடையில ஒருத்தர் வந்திருக்காங்க. உங்களுக்கு நல்ல நுட்பமாக பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க தான் Sasikala. Sasikala கூவத்தூர் விடுதியில் அவ்வளோ பெரிய இதை ஆர்கனைஸ் பண்ணி முதலமைச்சர் யாருன்னு தானே முதலமைச்சர்னு அறிவிக்கிறதுக்கு போய் அவர் மேலே தண்டனை போடப்பட்டு அதுக்கப்புறம் வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற அந்த கூவத்தூர் விடுதியில் நடந்த இதில் கடைசியாக அவர் edapaady Palaniswamy தான் முதலமைச்சர்னு அறிவிக்கும் போது, முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கும் போது அவர் தவழ்ந்து வந்து இவங்க காலை பிடிச்சிட்டு அம்மா அம்மா அம்மான்னு கத்துனது இன்னைக்கு நம்மளுக்கு செவிகளில் ஒழிச்சிட்டு இருக்கு. அப்படி தவழ்ந்து வந்து எழுந்து நின்ன ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு புதுசு. ஏன்னா அது ஒரு ரொம்ப முக்கியமான இடம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
இப்போ பிரச்சனை எங்கன்னா, எம்ஜிஆர் இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா வர்றாங்க, ஜெயலலிதாவும் இறந்துட்டாங்க. அதுக்கு அடுத்த மாஸ் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 10 நாளே இருந்திருந்தாலும் அது Sasikala தான். ஏன்னு கேட்டால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுச் செயலாளரான edapaady Palaniswamy அம்மா அம்மா சின்னம்மான்னு கத்திட்டு போய் கால் விழுந்ததை நம்ம பார்த்தோம். அதன் வழியாக பார்த்தா ஒரு மாஸ் லீடர் அப்படிங்கிறது Sasikala வா நம்ம கருத வேண்டியதாக இருக்குது. இப்போ Sasikala இருக்கிறதுனால இப்போ அவங்க இன்னுமே நான் தான் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இதையும் தாண்டி இந்த கட்சியை ஒருங்கிணையணும், பழையபடி ஒற்றுமையாக இருக்கணும், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கட்டி காப்பாற்றின இந்த கட்சி வந்து இன்னும் பிரம்மாண்டப்படணும் அப்படின்னு அவங்க தொடர்ந்து நேற்று கூட வலியுறுத்தி அறிக்கையும் பேட்டி கொடுக்கறத பார்க்கும்போது இன்னும் ஒரு மாஸ் லீடர் பொதுச் செயலாளர் உயிர்ப்போடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் இப்போ எடப்பாடிக்கு இத்தனை துன்பம் வருது. இதே வந்து ஜெயலலிதாவோ Sasikala வோ அல்லது எம்ஜிஆரோ பொதுச் செயலாளராக இருந்திருந்தா Sengottaiyan இப்படி ஒரு 10-20,000 பேர்த்த திரட்டிட்டு கோபி செட்டிபாளையத்தில் ஒரு கூட்டத்தை நடத்த முடியுமா? நடத்திட்டு இப்படி ஒரு 10 நாள் கெடு விதிக்க முடியுமா? அந்த கெடு ஏப்ப சோப்பையாக கூட இருந்துட்டு போட்டு கெடுன்னு ஒன்று விதிக்க முடியுமா? விதிச்சிருந்தா விட்டு வச்சிருப்பாங்க, அடுத்த செகண்ட் அவங்கள கட்சியை விட்டு தூக்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையான பொதுச் செயலாளர் வேணுங்கிறதா அதிமுக இருக்கக்கூடிய அனைத்து கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு.
அதான் இன்னும் நீங்கள் இந்த கூட்டம் சேர்க்கிறத பற்றி சொல்லும்போது இந்த Sengottaiyan மேலே உணர்வுபூர்வமாக வந்தாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா நான் அந்த மதுரை அனுபவத்தில் நான் அந்த அந்த பகுதியில் ஒரு 10 நாள் அங்கே இருக்க வேண்டியிருந்தது. அந்த ஒரு டீ கடை அன்றைக்கி பூட்டி இருந்தது. நான் திரும்பி வரும்போது பார்க்குறேன். நான் மறுநாள் அந்த டீ கடைக்கார்ட்ட கேட்டேன், ஏன் பூட்டிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், 200 ரூபா ஒரு ஆளுக்கு,
இல்லை, அது கலாச்சாரமே மாறிடுச்சு.
மூணு பேரும் குடும்பத்தோடய போயிட்டோம்.
ம் ம் 600.
கூட்டு போகும்போது வண்டியில் கூட்டு போனாங்க, திரும்பி வரும்போது அம்போன்னு விட்டாங்க, கையில் டோக்கன் கொடுத்தாங்க, மறுநாள் கட்சி ஆஃபீஸில் போய் வாங்கிக்கணும்.
ம் திரும்பி வரும்போது அம்மோன்னு விட்டாங்க. ம்
அதாவது எப்படின்னா கடைசி வரைக்கும் இருந்தால் தான் டோக்கன்.
ஓ ஓ
ஏன்னா அவங்க அனுபவம் என்னென்னா, போய் நீங்கள் இப்போ காசை கொடுத்து கூப்பிட்டு போயாச்சுன்னா கொஞ்ச நேரம் இருப்பாங்க, தலையை காட்டுவாங்க, போயிடுவாங்க. இது ஒரு அனுபவத்தில் இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடைசி வரைக்கும் இருந்தால் டோக்கன் கொடுப்பாங்க, அந்த டோக்கனை கொண்டு போய் கொடுத்து காசு வாங்கிக்கணும். அதில் ஒரு வார்த்தை சொன்னார், அதில் நியாயமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு. மறுநாள் காசு கொடுத்துருவாங்களாம் என்ன அப்படின்னு சொல்லி.
இல்லை, இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் நீங்கள் சொன்னதில் தான் புரியுது.
ஜெயலலிதா கூட்டம் கூட்டினாங்க, எம்ஜிஆருக்கு கூட்டம் கூடுச்சு, விஜயகாந்துக்கு கூட்டம் கூடுச்சு, கலைஞருக்கு கூட்டம் கூடுச்சு, ஸ்டாலினுக்கு கூட்டம் கூடுது. ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த மாதிரி பணம் கொடுத்தா கூட்டம் கூடும் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து ஒரு 10-15 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது ஒரு அரசியல் கலாச்சாரமாக மாறி போச்சு. இப்படியான சூழலில் இன்னைக்கு வந்து Sengottaiyan கூட்டுனாலும் கூட்டம் கூடுது, edapaady Palaniswamy கூட்டுனாலும் கூட்டம் கூடுது, ஓபிஎஸ் கூட்டுனாலும் கூட்டம் கூடுது, Sasikala கூட்டுனாலும் கூட்டம் கூடுது, அட வைத்திலிங்கம் கூட்டினாலும் கூட்டம் கூடுது, நத்தம் விஸ்வநாதன் கூட்டினாலும் கூட்டம் கூடுது. ஆக மொத்தம் இவங்க எல்லாத்துக்கிட்டும் தனித்தனியாக தான் தலைவர் ஆகிற அளவுக்கு நிறைய கொள்ள கொள்ளைய பணம் வச்சுருக்காங்கன்னு தெரியுது.
அதான் அந்த போன கூட்டத்துக்கு போனவர் சொன்னார், இனிமேலாம் யார் கூட்டம் சொன்னாலும் காசு கொடுத்தாலும் கூட்டம் கொடுங்கிறாரு அவரு.
அப்போ 50,000 பேர் வர்றாங்கன்னா அந்த அளவுக்கு பணம் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம்
அந்த அளவுக்கு பணம் வந்து இது அவர் சொல்றாரு. அவங்க 3 பேர் குடும்பத்தில் 3 பேர் இருக்காங்க, 3 பேர் போனது மட்டும் இல்லாமல் அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி கூட கிளம்பி வந்தாங்கங்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு.
சொல்கிறார்.
அப்போ அவர் சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேரை பற்றி சொல்றாரு அவர். அப்படியே மொத்தமாக கிளம்பி போயிருக்காங்க, திரும்பி வர்றாங்க. இது ஒன்றும் அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி தான், திடீர்னு ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பித்து வந்தார்னா கூட அவர் கையில் காசு இருந்ததுன்னா கூட்டத்தை கூட்டிலாம் போகிற தயாராக இருக்காங்க.
பெரிய விஷயம். இப்போ Sengottaiyan இல்லை, இங்கே இருக்கிற வேலுமணி இல்லை, இவங்கெல்லாம் தலைவர் ஆகிறது ரொம்ப ஈஸி. காசு கொடுத்தா கூட்டம் வந்துடும், கூட்டத்தை டிவியில் காமிச்சா மிகப்பெரிய தலைவர் ஆயிடுவாங்க. ஏறத்தாழ எடப்பாடி பொதுச் செயலாளராக இருக்கிறதும் அந்த மாதிரியான ஒரு தன்மையில தான் இப்போ இருக்குது.
அப்படிதான் இருக்கும். அது நீங்கள் பல பேருக்கு நீங்கள் சொன்ன லிஸ்ட்டில் நீங்கள் ஜி.கே. வாசன் கூட்டம் கூட்டினாலும் கூடும், பாரிவேந்தர் என்ற பச்சை முத்து கூட்டினாலும் கூட்டம் கூடும், ஏசி சண்முகத்துக்கு கூட்டம் கூடும்.
ஆமாம், கூட்டினாலும் கூடும் கூடும். ஆமாம், அது அப்போவே கூடியிருக்குது.
அதான் சொல்கிறேன், இது எல்லாருக்குமே கூடும். அதனுடைய ரகசியங்களை இப்போ இவங்கள மாதிரி சாதாரண ஜனங்கள் புட்டு புட்டு வைக்கிறாங்க.
அதனால கூட்டத்தை வச்சு நம்ம பொதுச் செயலாளராக தலைவராக அப்படியெல்லாம் டிசைட் பண்ண வேண்டாம்.
நீங்கள் Sasikala இன்னைக்கு வரைக்கும் பொதுச் செயலாளர் தான்
இல்லை, அதுதான் இப்போ பிரச்சனையே.
அவங்க. அதான் சொல்கிறேன்
அவங்க இப்போ வந்து இவங்களை வந்து வெளியில் போனவங்களை அவங்க வந்து எந்த நிபந்தனையும் இல்லை கட்சியில் சேர்றேங்கிறாங்க, அவங்கள சேர்த்திக்கணும். அப்படி ஒருங்கிணைஞ்ச அதிமுக தான் ஒரு மாபெரும் வெற்றியை தருன்னு செங்கோட்டை சொல்றதுல இருக்கக்கூடிய அர்த்தமே. ஓபிஎஸ் சேர்த்திக்கணும், டிடிவி தனத்தை சேர்த்திக்கணுங்கிறதெல்லாம் வெளிப்படையான பேச்சு. இந்த ரெண்டு பேர் உள்ள வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக Sasikala வந்துடுறாங்க. Sasikala வந்தால் பழைய பொதுச் செயலாளர் அவங்க ஆயிடுறாங்க.
நான் ராஜன் செல்லப்பான்னு அந்த இதை குறிப்பிட்டு சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் எதிர்த்து வெளியே போனவர் அவர்.
ம். ஓ,
எஸ்டி சோமசுந்தரத்து கூட சேர்ந்து வெளியே போனவர் இந்த ராஜன் செல்லப்பா.
ராஜன் செல்லப்பா.
எப்பயுமே தன்னை வந்து பெரிய தலைவர்களை விட பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறவர் அவர். ஆனால் இது ஆச்சரியமா இல்லை எனக்கு.
ம்.
அங்கே எடப்பாடியை விட இவருடைய படத்தை பெருசாக போட்டுக்க இந்த பகுதியில் ஆச்சரியமா தெரியல.
ஓ ஓ ஓ
நீங்கள் கடந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பையனுக்கு தான் சீட்டு கிடச்சிது, இப்படியெல்லாம் இருக்குது. அவரு அதில் ஒரு பெரிய அளவில் தன்னுடைய அதிகார மையமாக அங்கே அவர் அந்த பகுதியில் மாறி இருக்காரு. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே தென் மாவட்டங்களில் கட்சி பலவீனமாக இருக்குங்கிற ஒரு கருத்து உருவாயிருக்க நிலைமையில இவர் அந்த சமூகங்களை சேர்ந்த சில தலைவர்களையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது நமக்கு தெரியுது.
அப்படின்னு அரவணைச்சு கொடு நல்லா தெரியுது.
ஆமாம்,
அந்த இடத்துல வந்து எடப்பாடி கொஞ்சம் கீழே இறக்கிட்டு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஓபிஎஸ்க்கு போகிற ஓட்டுகளெல்லாம் நம்மளுக்கு வரும், Sasikala வுக்கு போகிற ஓட்டுகளெல்லாம் இங்கே வரும், டிடிவிக்கு போகிற ஓட்டெல்லாம் இங்கே வரும்னு கணக்கு போடுறாங்க.
அதனால தான் செல்லூர் ராஜு, ராயன் செல்லப்பானா இன்னும் அப்படியே ஒரு ஒரு புதிய மையமாக அங்கே உருவாயிருக்காங்க மதுரையில்.
ஓ, இப்போ எடப்பாடி பொறுத்தளவு வந்து தன்னோட கட்சியை காப்பாற்றினா போதும், தனக்கு ரெட்டையில போதும், தேர்தலில் வெற்றி தோல்வி முக்கியம் இல்லை அப்படின்னு தான் இதை செயல்படுற மாதிரி தெரியுது. அதுதான் Sengottaiyan ஓட பேச்சிலிருந்து வெளிப்படுது. இப்போ 10 நாள் கெடுவில் என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கெடுவுக்கோ மிரட்டலுக்கோ அநேகமாக அவர் கீழே இறங்கி போக மாட்டார். இதை வந்து நீங்கள் வந்து இதை செய்கிறது பாஜகன்னே வச்சுக்குவோமே அப்படிதான் குற்றச்சாட்டு வருது. Sasikala வை தவிர மற்ற எல்லாரும் அதை நம்புறாங்க. Sasikala மட்டும்தான் அது திமுகவுடைய
பின்ன சொல்கிறாங்க.
சதி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன மற்றபடி எல்லாருக்குமே தெரியும் இதை யார் செய்கிறாங்க அப்படின்னு. அப்படியே வச்சுக்கிட்டா கூட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு கட்சி தலைமை தான்ங்கிறத முடிவு செய்யக்கூடிய தேர்தலாக தான் அவர் பார்க்குறாரே ஒழிய அவர் முதலமைச்சர் ஆகிற தேர்தலாக அவர் பார்க்கல. அதுதான் இந்த இடத்துல. அதனால நிச்சயமா இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவர் இன்னொன்று என்னென்னா, தன்னால் ஓபிஎஸ்ஐ ஓரங்கட்ட முடிஞ்சிருக்கு, தன்னால் டிடிவியை ஓரங்கட்ட முடிஞ்சிருக்கு, தன்னால் Sasikala ஓரங்கட்ட முடிஞ்சிருக்கு. Sengottaiyan ஐ பற்றி பெரிய கவலை இல்லைன்னு தான் அவர் நினைச்சிட்டு இருப்பார்.
உரங்கட்ட முடிஞ்சதுங்கிறத விட நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போதே இவங்களை வெளியேற்றுனது, அதாவது ஓபிஎஸ்ஸை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் நம்ம வேலை செய்யணுங்கிறது ஆட்சியில் இருந்த வரைக்கும் ஒரு பெரிய பெரிய சாணக்கியத்தனத்தோடு இயங்கினாருன்னு தெரியும். அதே சமயத்தில் சிறைக்கு போன Sasikala வை அங்கிருந்து எப்படி அவங்கள வந்து ஓரங்கட்டுறது இல்லை, அவங்கள வெளியேற்றுறது அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தை செஞ்சுருந்தார். இந்த அடிப்படையில் பார்த்தா தமிழ்நாட்டு மக்களைவே அந்த மன்னார்குடி மாஃபியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு பெரிய கும்பல் கிட்ட இருந்து காப்பாற்றின பெருமையும் எடப்பாடிக்கு தான் சேரும்.
நிச்சயமா.
ஏன்னா அந்த பெருமையை வந்து இன்னைக்கு அவர்னால சொல்ல முடியும். ஆனால் சொன்னா சின்னமாக கிட்ட எக்குத்தப்பா மாட்டிக்குவாங்க, காலையில் என்ன ஆகும்னு தெரியாது, அதனால அவர் அதை சொல்ல மறுக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களில் எதிர்கட்சி ஆளுங்கட்சி இப்படியெல்லாம் பாகுபாடு இல்லாமல் அந்த மன்னார்குடி குடும்பத்துக்கிட்ட இருந்து இதை காப்பாற்றின பெருமை எடப்பாடி தான் சேரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி படைச்சவர் எடப்பாடி ஒன்று. அடுத்தது ஓபிஎஸ்ஸை வந்து தேர்தல், சட்டசபை தேர்தல் 2019 முடிஞ்ச உடனே, இது 2021 தேர்தல் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு இனி இந்த ஆள் தேவையில்லைன்னு கழட்டி விட்டதுலையும் அவர் தான் சுத்தமாகவே வெளியே தள்ளிட்டார்.
20.
இதுக்கு இடையில கட்சி மேலே கேஸ் போட்டு எங்கள் கட்சி எங்களுக்கு தான் அசலான அதிமுகன்னு கேஸ் போட்ட போது கூட அத்தனை எம்எல்ஏக்களை காலி பண்ணி தான் தான் அப்படின்னு நிலைநிறுத்தின ஒரு சக்தியும் எடப்பாடி கிட்ட இருந்தது. இப்போ இந்த சக்திகளை எல்லாம் பார்த்தா இன்னும் சொல்ல போனால் 2021 தேர்தலுக்கு பின்னாடி பாஜகவை கலட்டி விட்டதுலையுமே எடப்பாடி தான் கெட்டிக்காரராக இருக்கார். இப்போ பார்க்க போனால் Sengottaiyan சொல்லக்கூடிய 6 முன்னாள் அமைச்சர்கள், அதை Sengottaiyan உட்பட 6 முன்னாள் அமைச்சர்களும் முழுக்க முழுக்க பாஜகவோட கூட்டணி செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறது பட்டவர்த்தமாக தெரியுது. ஆனால் பாஜக கூட ஒட்டுமில்லை உறவும் இல்லை, இந்த அண்ணாமலை ஆகவே ஆகாது அப்படிங்கிற ஒரு ஏகோபித்த முடிவை எடுத்தது எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரே ஒரு மனுஷன்தான் அப்படிங்கிறதுல வந்து அதிமுக தொண்டர்கள் கிட்ட முழுமையான கருத்து இருக்கு, ஆதரவு இருக்கு.
ஆதரவு இருக்கு, ஆதரவு இருக்கு.
இப்போ இந்த மாதிரியான மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் சத்தமில்லாமல் செஞ்ச எடப்பாடி மேலே ஒரு இயல்பாகவே அவர் மேலே ஒரு பரிவு கட்சிக்காரனுக்கு வரும் இல்லையா, அந்த பரிவு இப்போ வந்திருக்கு. இந்த Sengottaiyan ல எந்த மூளையா ஜுஜுபி தூக்கி வீசிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதான் இதில் நீங்கள் ஓபிஎஸ்ஆல கூட ராமநாதபுரத்தில் நின்று இரண்டாம் இடத்துக்கு வர முடிஞ்சது. டிடிவியாலையும் அதே மாதிரி தான். ஆனால் Sengottaiyan உக்கு வேறு இடத்துல போய் நின்று அப்படிலாம் பண்ண முடிகிற அளவுக்கு அவருக்கெல்லாம் செல்வாக்கு எதுவும் கிடையாது.
இல்லை, இன்னொரு விஷயம், அந்த Sengottaiyan ஐ பற்றி நான் அங்கே உள்ளூர் கட்சியில் விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, Sengottaiyan வந்து இப்போ பரப்புரை வந்து நான் கலந்துக்க மாட்டேன், இவரோட பிரச்சார பயணத்தில் பங்கேற்க மாட்டேன்னு சொல்கிறாரு இல்லையா, அது அப்பட்டமான பொய்.
ஒன் ம் ம்
என்னன்னா, இவர் கோபிச்செட்டிப்பாளைய தொகுதிக்குள்ளேயோ ஈரோடு தொகுதிகளுக்குள்ளேயோ வந்தபோது வரப்போகிற போதுமே இனி வந்து எக்காரணம் கொண்டு Sengottaiyan உக்கு அழைப்பு சொல்லாதீங்க, Sengottaiyan வரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதப்படாத ஒரு உத்தரவையோ போட்டார்.
ம்
அதனால Sengottaiyan வந்து சுத்தமாக இப்போ முக்கவும் முனகவும் முடியாமல் தவிச்சுக்கிட்டு நான் பரப்புரைக்கு வரேன், அதாவது அவரே வேண்டாங்கிறாரு, இலையிலேயே இருக்க வேண்டாங்கிறாங்களா, இலை ஓட்டையாமா அப்படின்னு ஒரு பழமொழிக்கு சொல்லுவாங்க.
<laughs>
அந்த மாதிரி நீ இலையிலேயே உட்கார வேண்டாம் போன்னு எடப்பாடி அனுப்பிச்ச பிறகுதான் இவர் வந்து நான் பரப்புரைக்கு வரமாட்டேன்னு சொல்றாரு. அநேகமாக இவரை வந்து சுத்தமாகவே கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் இவருக்கு வந்து இப்போ செல்வாக்கு சுத்தமாக மங்கிருச்சு. இந்த மங்குதலோட விளைவு திரும்ப கோபிச்செட்டிப்பாளையில தொகுதியில் போட்டி போட்டால் தோத்துருவோம், அதனால பக்கத்தில் இருக்கிற பவானிசாகர் தொகுதிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. அந்த எண்ணத்துக்கு முட்டுக்கட்டை போட்டு இந்த தடவை இந்த ஆள் சீட்டே கொடுக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு edapaady Palaniswami வந்துட்டார். ஏன்னா இவருக்கு சீனியர் தலைவர் ஒருத்தர் இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருக்காராமா.
இருக்கக்கூடாது. இல்லை, அது மட்டும் இல்லை, அவருடைய உத்தியும் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நமக்கு தெரியல. எப்படின்னா, ஒரு பக்கம் நமக்கு வந்து இவங்க போய் ஒரு போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு, அங்கே திரும்பி வந்து சில ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஆனால் இந்த முறை இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, பெரியார் படத்தை கொண்டு வந்து மாற்றாரு.
இந்த நேற்று ப்ரெஸ் மீட் நடக்கும்போது ஆமாம்.
ஆனால் சில பேர் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே இருந்ததுங்கிறாங்க, சில பேர் ஃபோட்டோவே போடுறாங்க.
இல்லை இல்லை, பெரியார் படத்தை இப்போ தான் கொண்டு வந்து மாட்டிருக்காரு.
அப்போ பாஜகவுக்கு இவர் எதுவும் சிக்னல் அனுப்புறாரா? ஓபிஎஸ் வெளியே போயாச்சு, டிடி வெளியே போயாச்சு, நானும் இதுலேருந்து வெளியே போய் வேறு மாதிரியான அணி சேர்க்கை இருக்குங்கிற சிக்னலை காமிக்கிறாராங்கிறது கூட இதில்
சரி, பெரியார் படத்தை வைக்க சொன்னதா இல்லை வைக்க கூடாதுங்கிறதா பாஜகவோட ஸ்டாண்ட் எது?
அதுதான் வைக்கக்கூடாதுங்கிறது. இல்லை வச்ச எதுக்கு போய் சேர்க்கணும் பெரியார் படத்தை?
இல்லை,
என்ன சிக்னல்? இப்போ பெரியாரை பற்றி பாஜகவுக்கு நெகட்டிவான ஒப்பீனியன் உண்டு, பிடிக்காதுன்னு சொல்லலாம், வெறுப்பு உண்டுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவருடைய படத்தை கொண்டு போய் அங்கே மாட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்தது?
நான்